2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில் இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் 9ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணி வாக்கில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே 14 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா 360 டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷத்தில் மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த சனி பயிற்சியில். இதனால் இந்த 2025 பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவுல பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. கிட்டத்தட்ட இன்னொரு 2.5-3 வருஷத்துக்கு உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்குங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்பை தேடி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷம் உங்ககிட்ட ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். உங்களை வந்து நீங்கள் அழகுபடுத்திப்பீங்க. உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் பெரிய நபர்களுடன் பெரிய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய பதவியில் இருக்கிறவங்க உங்களுடைய பதவியை உயர்வை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கும். காரணம் என்னன்னா, ஜூன் மாதம் வரைக்கும் 4ஆம் இடத்துல ஒரு தசமஸ்தானத்தில் செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த கடகராசியில செவ்வாய் நீச்ச பங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு சில தேவையற்ற அலைச்சல்களையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற சனி இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த கடனை வாங்கி புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க. கடனை வாங்கி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அடிக்கடி டிராவல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு தூக்கம் தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுனால, ஏன்னா தூக்கமின்மை இருக்கும். ஏன்னா இந்த மே மாதத்துக்கு மேலே சனி பகவானின் பார்வை வந்து உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தூக்கமின்மையின் காரணமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் தொடக்கூடிய விஷயத்திலெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இதில் குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு போறார். 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி 1, 3, 5 ஆகிய இடங்களை பார்வை கொடுக்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் அனுகூல பலன்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். உங்களுடைய இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை இளைய சகோதரர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். குழந்தைகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களில் திடீர் முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மே மாசத்திலேருந்து அக்டோபருக்குள்ளார திருமணம் சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேரும் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மே மாதம் முதல் அக்டோபர் வரை நடக்கக்கூடிய நாட்கள் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு அக்டோபர் டு டிசம்பர் டிராவல் பண்ணுவார். அதனால தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து உங்களை கூப்பிட்டு டைரக்டர் போஸ்ட் கொடுப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கம்பெனிலேருந்து கூப்பிட்டு உங்களை வந்து ஜிஎம்மாக அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இப்படி நல்ல மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொந்த தொழிலை பெரிய அளவில் விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் மாடல் ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுக்கலாம். உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நண்பர்கள், வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட செலவுகள், மனக்கசப்புகள்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு 2 வருஷமா பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள உங்க பேர் கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய செயல்பாடுகள் அவர்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு அது பாதகமாக இருக்கும். அதனால் உங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அவச்சொல் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 2025 அப்படிங்கிறது வந்து சனியும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு. குருவும் இந்த வருஷம் முழுவதும் 3 இடங்கள்ல இருந்த 8, 9, 10 ஆகிய 3 இடங்களும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும், பணப்புழக்கம், வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறதுனால கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் சொல்லி வாருங்கள். தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ஸ்ரீசூக்த பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தாமரை வழிபாடு செய்ய வேண்டும். தாமரை பூவை மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.